வணக்கம் அன்பு நண்பர்களை, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. மக்களவைத் தேர்தலுடைய முதல் கட்டத்திலேயே வந்து தமிழக தேர்தல் முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா கேரளா பிரச்சாரம் போனார், அதுக்கப்புறம் கர்நாடகா பிரச்சாரம் போனார், இப்போ வந்து தெலுங்கானா, டெல்லி இங்கேயெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காரு. இது வந்து முன்னாடியே எதிர்பார்த்த விஷயம்தான். இதற்கு முன்னாடி பேசின வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வந்து இந்தியா முழுவதும் அண்ணாமலை அவர்களை வந்து பாஜக பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்தளவுக்கு அவருக்கான வரவேற்பு அதிகமாகிட்டே இருக்குது. ஆனால் அதே சமயம் தமிழகத்தில் திடீர்னு வந்து ஒரு வெற்றிடம் உருவாயிருச்சு அப்படிங்கிறதையும் யாருமே மறுக்க முடியாது. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமா எல்லா தலைவர்களுக்குமே சில ஓய்வுகள் தேவை. முதல்வர் வந்து கொடைக்கானல் போனார், உதயநிதி வந்து லண்டன் போயிருக்காரு, மற்ற தலைவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அது எப்படி வர ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஏதோ ஒரு இஷ்யூ நடக்கிற போது டப்புன்னு எல்லாரும் வந்து ஆக்டிவ் ஆகிடுவாங்க. அதுலேருந்து வந்து தொடர்ச்சியான அரசியல் நிகழ்வுகள், தினசரி நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோமோ அந்த மாதிரியான அரசியல் நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு 10 நாள், இப்போ ஒரு 10 நாள் போக கிட்டத்தட்ட ஒரு 20 நாளாக எந்தவித சத்தமுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 20 நாட்களில் வந்து மக்கள் பிரச்சனைகள் எதுவுமே நடக்கலையா, பேசக்கூடிய விஷயங்கள் வந்து எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நிறையா நடந்திருக்கு அப்படிங்கிறதும் உண்மை. ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளில் 4 பேர் காவல் மரணங்கள் அடைஞ்சிருக்காங்க. அதாவது லாக்அப் டெத்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி 4 பேர் இறந்து போயிருக்காங்க. இதை பற்றின செய்தியை வந்து பிபிசி நிறுவனம் வெளியிட்டிருந்தது. அதற்கு பிறகும் தமிழகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய கூக்குரல் எதுவுமே இல்லை, பேசக்கூடிய எதிர்க்கட்சிகளே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையினால் திமுக இந்த விஷயத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தப்பிச்சு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் இங்கே இருந்திருந்தார் அப்படின்னா இதை வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக ஆக்கி முதல்வர் வரைக்கும் வந்து பதில் சொல்ல வச்சுருக்கணும். இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, 10 நாளில் 4 மரணங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதிமுக ஆட்சியில் ஒரு 2 பேர் இறந்து போனாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பிரச்சனையை எவ்வளோ தூரம் பெருசாக பேசினாங்க, எவ்வளோ பெருசாக வந்து அரசியலாக்குனாங்க திமுக. அப்படி இருக்கிற போது இன்று திமுக ஆட்சியில் முதல்வர் கையில் இருக்கக்கூடிய காவல்துறையில் இந்த மாதிரியான சம்பவங்கள், அதுவும் வந்து குறுகிய காலத்தில் வந்து 4 பேர் மரணிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அதை வந்து எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கியிருக்கணும், ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னிறுத்திருக்கணும், ஆளும் கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெஷரை உண்டு பண்ணியிருக்கணும், ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கணும். அப்படி எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்திருக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இந்த காவல் மரணங்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான எதிர்க்கட்சியான அதிமுக வந்து இதை வந்து பெருசாக பேசவே மாட்டேங்கிறாங்க. அப்படியே அவங்க பேசினாலும் ஊடகங்களில் வர்றதில்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஊடகங்களில் வரக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய ஒரே நபர் யார் அப்படின்னா அண்ணாமலை மட்டும்தான். அவர் பேசினா மட்டும்தான் எல்லா ஊடகங்களும் வந்து லைவுக்கு வருவாங்க, எல்லா ஊடகங்களும் அதை வந்து தலைப்புச் செய்தியாக போடுவாங்க, சோஷியல் மீடியாவில் வந்து ட்ரெண்ட் ஆகும், ப்ளஸ் சோஷியல் மீடியாவில் எல்லோரும் ஷேர் பண்ணுவாங்க, இது எல்லாமே நடக்கும். ப்ளஸ் இன்றைக்கி அவர் பேசுகிறது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா முழுவதுமே இன்றைக்கி அண்ணாமலை என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு போகும். ஸோ அப்போது அண்ணாமலை இங்கே இருந்திருந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்திருந்தார் அப்படின்னா அது திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலை உண்டு பண்ணியிருக்கும், மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துருக்கும். திமுகவினர் வந்து பதில் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கும். முதல்வரோ இல்லை மற்ற அமைச்சர்களோ இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமை, திமுகலேருந்து யாருமே இதை பற்றி பேசாமல் அப்படியே கடந்து போயிட்டுருக்காங்க. ஒருவேளை அண்ணாமலை இங்கேருந்து பேசியிருந்தார் அப்படின்னா இந்த இஷ்யூ வந்து நேஷ்னல் லெவலில் கூட போயிருக்கும். ஏன்னா எலெக்ஷன் டைம்ங்க, எதை வேணாலும் நீங்கள் எடுத்து பேசலாம். அப்படிங்கிறபோது ஒரு 4 பேர் வந்து லாக்அப் டெத் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு நேஷ்னல் லெவலில் இது பண்ணியிருக்கலாம். தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து இங்கே வந்து ரொம்ப விசாரணைக்கு வந்திருக்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் எதுவுமே நடக்காமல் திமுக வந்து ஒரு ஃப்ரீ ஹேண்ட் இருக்கிற மாதிரி எதிர்கட்சிகளே இல்லை அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் சொன்னார் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இன்றைக்கி ஸ்டாலின் சொல்கிற நிலைமையில தான் தமிழகம் இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் எழுது. அண்ணாமலை அவர்களை மற்ற மாநிலங்களுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு பாஜக யூஸ் பண்ணுறாங்க, ஓகே, அது வந்து வெல் அண்ட் குட்டு தான். ஆனால் அதே சமயம் வாரத்தில் ஒரு 2 நாளாவது வந்து தமிழகம் வந்து இங்கே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசி ஏதோ ஒரு விஷயம் வந்து அவர் முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாத கடைசி வரைக்கும் எலெக்ஷன் இருக்குது. அப்போ இந்த ஒரு 1.5 மாதமாக வந்து தமிழகத்தில் எந்த விஷயமும் அவர் பேசாமல் போயிட்டார் அப்படின்னா இதை வச்சே அவங்க வந்து எதிர்க்கட்சிகள் பதில் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அவர் வந்து எலெக்ஷன் முடித்த உடனே வந்து வட மாநிலங்களுக்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போயிட்டார், திடீர்னு இங்கே வந்து கேள்வி கேட்குறாரு அப்படின்னு வந்து கவுண்டர் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அதுக்கு வந்து நீங்கள் பதில் சொல்ல முடியாமல் போயிடும். அதுவே வந்து ஒரு பிளாக் மார்க்காக மாறிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அவர் வெளிமாநிலங்களுக்கு பிரச்சாரம் போனாலுமே கண்டிப்பாக ஒரு 2 நாட்களாவது தமிழகம் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு பேசி கட்சிக்காரங்களுக்கு வந்து வேலை கொடுக்கணும். ஏன்னா அதுதான் கேட்குறேன். இப்போ அதாவது அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவர், தினசரி அவர் தான் பேசிகிட்டு இருந்தார். ஓகே, 3 வருஷமாக அவர் அதை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. 3 வருஷத்துக்கு அப்புறமும் அவர் இல்லைங்கிற போது திடீர்னு வந்து யாருமே இல்லை கட்சியில் அப்படிங்கிற ஒரு பார்வை வருது இல்லையா நம்மளுக்கு. ஏப்பா அவர் தான் இல்லை, அவருக்கு வேலை இருக்குது, நீங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா. இப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு மாநில தலைவராக பொறுப்பெடுத்ததுக்கு அப்புறமா அவர் வந்து ஒரு தலைமை பதவிக்கு வந்த மாதிரியே அவருக்கு அடுத்த தலைமை பதவியில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 பேரையாவது வந்து ரெடி பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். ஆனால் அண்ணாமலை வந்து இங்கே இப்போ வேற ஒரு வேலையாக வந்து பிரச்சாரத்துக்கெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா இங்கே ஆளே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகளை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஏன்னா அவர் வந்து ஒரு தலைவர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, மக்கள் விரும்பக்கூடிய தலைவர் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் போயிட்டார். ஆனால் அதே சமயம் தனக்கு கீழே தலைவர்களை உருவாக்க வேண்டிய வேலையும் அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அந்த மாதிரி அவர் பண்ணியிருக்கணும். இல்லை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பொறுப்பு கொடுக்கணும். நீ வந்து இதை எடுத்து பேசு, நீ வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசு. பாஜகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. ஏன்னா எம்பி கேண்டிடேட்ஸாக இருந்தவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா கட்சியுடைய முக்கிய தலைவர்கள். ஸோ அப்போது எம்பி கேண்டிடேட்ஸாக அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணிவிட்டு அவங்களுக்கும் அந்த ஓய்வு தேவை அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அடுத்த நாளே வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு 10 நாள் 15 நாள் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டீங்க, இப்போவாது வந்து தினசரி அரசியலுக்கு நீங்கள் வரணும். ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய ஆளும் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசணும். ஸோ இது எல்லாமே வந்து நடக்கலை அப்படின்னா, இப்போ பாஜக வந்து இதை ஆரம்பிக்கலை அப்படின்னா அடுத்து வந்து திமுக வந்து அவங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ எகெயின் என்ன ஆகும், திமுக கேள்வி கேட்பாங்க, பாஜக பதில் சொல்ல வேண்டிய நிலமையில தான் போகும். அப்படியே தான் நடந்துகிட்டே இருக்குமே தவிர இங்கே வந்து நீங்கள் கேள்வி கேட்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம இழந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தான் நான் முக்கியமாக சொல்ல வரேன். அதுதான் இம்பார்ட்டண்ட். பாஜக கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருந்தது அப்படின்னா, திமுக பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருந்தது அப்படின்னா அதுதான் வந்து பாஜகவுக்கு அட்வான்டேஜ், திமுகவுக்கு டிஸ்அட்வான்டேஜ். ஆனால் திமுகவை கேள்வி கேட்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம முற்றிலுமாக இழந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதை வந்து திரு annamalai அவர்கள் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளணும். இங்கே வந்து ஒரு ஆக்டிவ் பாலிட்டிக்ஸ் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அவர் பிரச்சாரத்துக்கு போகிறாரு, பாஜக தலைமை அவருக்கு அந்த வேலையை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறபோது அவர் போய் செய்யலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. ஸோ இதை வந்து annamalai அவர்கள் கவனத்தில் கொண்டு சீக்கிரமாக இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுக்கணும். ஒன்று, அவர் ஒரு 2 நாள் இங்கே வந்துட்டு ப்ரெஸ் மீட்லாம் வச்சுட்டு போகணும். இல்லை இங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் வந்து ஆளும் கட்சிக்கு எதிரான பிரச்சனைகளை வந்து பேசி அதற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து அதற்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்து இந்த மாதிரியான ஒரு ஆக்டிவ் பாலிட்டிக்ஸ் பண்ணலை அப்படின்னா அது வந்து பாஜகவுடைய எதிர்காலத்துக்கு நல்லதில்லை. திமுகவோ அல்ல அதிமுகவோ பார்த்திங்கன்னா இதையே வந்து ஒரு நெரேட்டிவாக பாஜகவுக்கு எதிராக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திரு annamalai அவர்கள் இதை கவனத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.